அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஈரேழு பதினான்கு லோகங்களை எல்லாம் ஒரு நிலையாய் கொண்டு ஆளுகின்ற சிவமகா வாலை சித்தனே, ஆளும் நிலை கொண்டு அகத்திய நிலை கண்டு அமர்ந்திருக்கின்ற சித்தனே, அகத்தியனின் சீடனாய் யாம் தேரையன் என்று உமது சீடனாய் நின்று வாழ்த்தி அகமகிழ வந்தமர்ந்திருக்கின்றோம். ஆதி இறைநூல் அற்புத பெருமகா சிவநூல். சிவநூலுக்குள் இருப்பது ஜீவன், அஜீவனுக்குள் இன்று என் ஜீவனை அமர வைத்து ஜீவநாடியாய் இவ் ஆதிகைலாய சிவசூட்சம நாடிதனில் யாம் எம் ஜீவனோடு தற்சமயத்தை இதை தேரையனுடைய ஜீவநாடியாய் மாற்றி நின்று அகமகிழ்வோடு உம்மை வாழ்த்தியதில் பேரானந்தம் அடைகின்றோம். இவ்வாறு எக்கணங்களெல்லாம் ஒரு நாடிக்குள் வருகின்றதோ அக்கணம் அந்நாடி சிவசூட்சம ஜீவநாடியானது அஞ்சீவனை எச் சிவம் தாங்கியிருந்தாலோ அல்லது முருகன் தாங்கியிருந்தாலோ அல்லது பல்வேறு தேவ கணங்கள் எவையெல்லாம் அக்கணம் ஆதி இறை நூலில் அமர்கின்றனவோ அப்பொழுது ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அவர்களுடைய முழுநிலை ஆட்கொள்ளப்பட்டு அவர்களுடைய ஜீவனோடு கலக்கப்பட்ட சிவநூலாய் மாறி நிற்கின்ற நிலை ஒரு அபூர்வ நிலை. இதன் மூலமாக ஆங்காங்கிருந்த பல்வேறு ஜீவநாடிகளில் குறிப்பிட்ட சித்தர்களுக்காக மட்டுமே இருந்த ஜீவநாடிகள் எல்லாம் இன்று முழுமையாக ஒரு நிலை நாடியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற பெருநாடியாய் மாற்றி அமைத்து அபூர்வ ஆற்றலை இதற்குள் பொதிந்து வைத்திருக்கின்ற சித்தனே, எண்ணிலா ஆற்றல்களை உள்ளுக்குள் அடக்கியிருக்கின்ற நூல் எண்ணி எண்ணி பார்த்தாலும் இதனுடைய ஆற்றலை ஒருவரால் முழுமையாக எண்ணி பார்க்க முடியாது என்ற அளவிற்கு அபூர்வ அதிசய ஆற்றல்களை எல்லாம் நூலுக்குள் பொதிந்து வைத்திருக்கின்றீர். ஆனால் பொதிந்த நிலைதான் இவ்வுலக மாந்தர்களுக்கு தெரியக்கூடாதென்று மறைத்து வைத்திருக்கின்றீர். ஒவ்வொன்றும் வெளிப்படும் காலங்கள் வருகின்ற பொழுது, வெவ்வேறு நூல்களெல்லாம் வருகின்ற பொழுது நூலுக்கு ஏற்ற பரிமாணங்களில் ஒவ்வொரு ஆற்றலும் அற்புதமாய் அதிசயமாய் வெளிப்பட்டிருக்கும். எனவே ஒவ்வொரு நூலும் வெவ்வேறு நிலைகளில் உயர் பரிமாணங்களில் வளர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்ற அதிசய அபூர்வ நிலைகளை நூல்களுக்கெல்லாம் கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஆதி இறைநூல் என்ற ஒரு நூலினை பெற்றீர். அதன் மூலமாக இவ்வுலக மாந்தர்களுக்கு மாந்தர்களுக்கு தங்களுடைய கர்ம வினையினால் தங்கள் சிந்தையது பிதறி செயல்படுகின்ற அந்நிலைகளையெல்லாம் மாற்றி நின்று அவர்களை சிந்தனையை ஒரு சிவ சிந்தனையாய் சிவ சிந்தனையை தம்முடைய சிவ நோக்க பயணத்திற்காக தயார் செய்து அச்சிவநோக்க பயா பயணத்திற்கு தயார் செய்த சிந்தையை சிவநிலையை அடைகின்ற அப்பயணத்தில் செலுத்தும் போது அவர்கள் எவ்வழியிலும் வழி மாறாது நேர்நிலையாய் நடப்பதற்காக நல்நேராக பிடித்த நூலாய் ஆதி இறை நூலை கைபிடித்து வைத்து ஒவ்வொருவருக்கும் அதிலிருந்து உயர்நிலை ஞானத்தை எடுத்து கொடுத்து வளரச் செய்து வாழச் செய்து அவர்களை சிவநிலைக்கு உயரச் செய்து சிவநிலை பயணத்தில் வெற்றி கொள்ளச் செய்து அவர்களை நிலை கொள்ளச் செய்து நிலை கொண்ட பின்பு அதில் நித்தியமாய் நின்று உயர்நிலை ஆசிகளை இப்பிரபஞ்சம் முழுவதும் வழங்குகின்ற சிவமாய் அவர்களை அமரச் செய்கின்ற சித்தனை அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். எவருக்கு வேண்டுமானாலும் எவருக்கு வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் அதனை அவர்கள் பெறுவதற்கென்ற வினை இருக்க வேண்டுமே. அது இருக்கின்ற பொழுதுதான் நீர் கொடுக்கின்றதை பெற முடியும். நீர் கொடுக்கின்றது எவ்வளவு பெரிதாக இருந்த பொழுதும் பெறுகின்ற ஒரு நிலை அவர்களிடம் இருக்க வேண்டும். இதுபோல் ஆதிகைலாய சிவசூட்சம நூலை பல்வேறு பிரதிகளாக பங்கிட்டு வைத்திருக்கின்றீர். ஒவ்வொரு நூலையும் கொடுத்து கொண்டிருக்கின்றீர். பெறுவதற்கு தம்மை தற்சமயம் தயார் செய்து கொள்பவர்கள் அதிலிருந்து காட்சியாக, உரையாக, பண்ணாக பல்வேறு நிலைகளாக பெற்று கொண்டிருக்கின்றார்கள். ஏன் கலைகளாக கூட ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் ஆற்றலை பெற்று கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு அவர்களுடைய மூலாதார குண்டலினி என்ற மே ஆற்றலை மேலெழுப்புகின்ற பொழுது ஒவ்வொரு ஆற்றலும் அவரவர்களுடைய ஆன்ம ஆன்மா எத்தனை யுகங்கள் பயணித்து அது பிர பிரயாணித்து வந்ததன் மூலமாக கற்றுக்கொண்ட நிலைகளெல்லாம் இன்று அதன் ஆன்மாக்குள் அமிழ்ந்திருக்கும். அந்நிலையினால் இன்று இவ்வுலகம் அதில் எடுத்த பிறவிக்கு அவர்களுக்கு எவ்வாற்றல், எக்கலைகள், எந்நிலை ஆற்றலோடு அவர்கள் திகழ வேண்டுமோ அந்நிலை ஆற்றலை அதீதமாக உந்தித்து அவர்களுக்கு உயர்நிலை கொண்ட கல்வி நிலைகளில் உயர்நிலைகளாகவும், உயர்நிலை கொண்ட தொழில் நிலைகளில் உயர்நிலைகளாகவும், ஞான நிலைகளை உரைப்பதில் உயர்நிலைகளாகவும் இவ்வாறு அவரவர்களுக்கு அவர் ஆன்மாவின் தகுதிக்கு ஏற்றாற்போல் தவ குண்டலினி ஆற்றலை மேலெழுப்பி அந்நிலையில் அவர்களை உயரச் செய்து அந்நிலையிலிருந்து ஆதி இறைநூலை அவர்கள் பெற்று அந்நிலையிலிருந்து இவ்வுலக மாந்தர்களுக்கு உயர்நிலை எதுவென்பதை காட்டி வழிநடத்துகின்ற அரும் சீடர்களாக அவர்களை மாற்றி பின்பு அவர்களை சித்தர்கள் என்ற பெருநிலை பட்டம் கொடுத்து அமர வைக்கின்ற பட்டதாரியே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
ஒவ்வொருவருக்கும் உயர்நிலைகளாக சிவசபையிலிருந்து எதை மையமாக வைத்து, எந்நிலையை மையமாக வைத்து கொடுக்கப்படுகின்றது, என்ன நிலைகளில் சித்தனை வைத்திருக்கின்ற நிலையை வைத்துதான் சிவசபையில் உயர்நிலைகள் கொடுக்கப்படுகின்றன என்ற நிலைதான் அதீத சூட்சம நிலை. உரைத்து விட்டோம். இதனை புரிந்து கொண்டவர்கள் சிவமகா வாலை சித்தனை சிந்தையில் உள்ளூர ஏற்று நின்று அவனை சித்தனை சித்தனை மட்டும் உள்ளுக்குள் திடமாக வைத்திருக்கின்ற பொழுது இக்கலியுகத்தில் எத்தனை திடமான வினைகள் உங்களை வந்து தகர்க்க முயற்சி செய்தாலும் அவை யாவும் முழுமையாக நீங்கள் முறியடித்து வெளிவருகின்ற உயர்நிலை கொண்ட ஆற்றலை அவனிடமிருந்து அவனை நினைப்பதினால் அவன் மீது கொண்ட நம்பிக்கையினால் பெறலாம் என்ற நிலை இருக்க, அந்நிலை நம்பிக்கை அதீதமாக நாங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக அதீதமாக உயர்கின்ற பொழுது நீங்கள் அவனாகவே மாறி நின்று விடலாம் என்ற அதிசயமும் நிகழும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, உம்மீது நம்பிக்கை கொண்டால் அனைத்தும் செய்யலாம், இக்கலியுகம் அவர்களை ஏதும் செய்யாது இருக்கும் என்ற நிலையை எடுத்துரைக்க அனுமதி கொடுத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். எதற்கு நித்தமும் உரைக்கின்றீர்? ஏன் ஒரு முறை உரைத்தால் போதாதா? இருமுறை உரைத்தால் போதாதா? நித்தமும் உரைத்தால்தான் இன்று இருக்கின்ற மாந்தர்களுக்கு உள்ளுக்குள் நுழைந்து உயர்ஞானம் எதுவென்பதை உணர்ந்து எவ்வாறு சிவசபையில் இருக்க வேண்டும், சித்தனோடு இருக்க வேண்டும், சிவ பயணத்திற்கு தம்மை எவ்வாறு தயார் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஓருரை அகத்தியன் உரை. சிவம் உரைத்த உரையையே கேட்காத மாந்தர்களுக்கு நாங்கள் உரைக்கின்ற உரையெல்லாம் காதில் கூட நுழையாதென்று தெரியும். இருந்த பொழுதும் கேட்பவர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்நிலைக்காக உரைக்கின்றோம். அவர்கள் கேட்க நாங்கள் உரைத்ததை வைத்து பின்பு அவர்கள் உரைப்பார்கள். அப்பொழுது அவர்களுக்குள் இருக்கின்ற ஆதி இறை நூலால் நாங்கள் உரைத்த உரையை கேட்டு எவர் மீண்டும் அதனை உட்கிரகித்து வேறு ஒருவருக்கு உரைக்கின்றாரோ அம்மூன்றாம் மனிதர் பிற மனிதர்கள் தங்களுக்குள் இருக்கின்ற ஆணவ அகங்கார நிலையை எல்லாம் எங்கள் உரைகளை கேட்டு உரைத்த சீடனுக்கே இத்தனை ஞானம் என்றால் சிவசூட்சம நூலுக்கு என்ன ஞானம் இருக்கும் என்று சித்தனிடம் அடிபணிந்து நிற்கின்ற நிலையெல்லாம் நிகழப்போகின்றது. அதற்காகத்தான் இத்தனை காலங்கள் நித்தமும் உரைத்து கொண்டிருக்கின்றோம் வாழ்த்து நிலை என்ற நாமத்தில். ஆனால் உயர்நிலை உபதேச நிலைகளை உரைத்து கொண்டிருக்கின்றோம். இக்காலங்களில் இத்தனை தேவங்களும் இத்தனை கணங்களும் உயர்நிலை இவ்ஞான உரைகளை ஒரு ஜீவ ஏட்டிலிருந்தோ அல்லது பல்வேறு ஆற்றல் கொண்ட மனித சரீரமதில் எங்கேனும் முழுமையாக இறங்க முடிந்தால் ஒரு தெய்வம்தான் இறங்க முடியும். அவ்வொரு தெய்வத்திற்கிடம் உரைத்து இது இச்சித்தன் இதனை உரைத்தான் என்று உரைக்க கூறினால் அந்நிலைக்கு நீங்கள் எத்தனை உயர்நிலை கொண்ட ஆகமங்களை செய்ய வேண்டும். அதற்கு உரைக்கின்ற ஆகமத்தை செய்வதற்கே உங்களுக்கு ஆகின்ற பொருள் செலவு போதாதென்று இருக்க, இன்று இத்தனை கணங்கள் அருள்நிலையாய் ஆசிகளை உரைத்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொன்றும் உயர் ஞான உரைகள். அஞ்ஞான உரைகளை கேட்கின்ற பொழுது உள்ளுக்குள் இருக்கின்ற அஞ்ஞானமது அகன்று அந்நொடியே உயர் ஞான ஒளியது பீரிட்டு எழும். சித்தனே உரைக்கின்ற உரைகளை எச்சீடனெல்லாம் கேட்கின்றானோ கேட்டவன் அந்நொடியே அமர்ந்து தவநிலையில் உயர்நிலை எதுவென்பதை காண முயற்சிப்பானாயின் அந்நொடியே உள்ளுக்குள் ஆதி இறைநூலின் ஒளியை காணலாம், சிவசூட்சம நூலின் பேரொளியை காணலாம். அரை நாளிகை எம்முறை எம்முறையை கேட்ட பின்பு எவன் ஒருவன் அரை நாளிகை தவம் இருக்கின்றானோ உள்ளுக்குள் அதிசய அபூர்வ நிலை கொண்ட ஆற்றல் கொண்ட சிவசூட்சம நூலினுடைய அருள் கசிவுகளையெல்லாம் கேட்கலாம், காணலாம் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே. நாங்கள் இத்தனை காலங்கள் உரைக்கின்ற ஆசி நிலைகளின் அற்புத நிலை என்னவென்றால், இது சாதனத்தில் தானே பகிரப்படுகின்றது என்ற நிலை இருக்க, இது சாதனத்தில் அல்ல, உயர்நிலை கொண்ட சூட்சம நிலையில் நாங்கள் உரைக்கின்ற அசரி வாக்கை நீங்கள் கேட்பதற்கு இக்காலத்தில் உங்கள் உடலும் உள்ளமும் தகுதியில்லா நிலைதனில் இக்காலத்தில் கேட்பதற்கு தகுதியானது உங்களுக்கு இச்சாதன வகைதான் என்பதினால்தான் இச்சாதனத்தில் பதிவு செய்து உங்களுக்கு உரைக்க வைக்கின்றோம். அவ்வாறு உரைக்கின்ற பொழுதும் கூட இதில் நாங்கள் உரைத்த உரையினுடைய அபூர்வ அதிசய சிவநிலை கொண்ட ஆற்றல் அது இணைந்திருக்கும். அதில் சிவமகா வாலை சித்தன் செய்த பதினோராயிரம் யுகம் அவன் செய்த தவ ஆற்றலும் இணைந்து ஒரு அதிர்வை ஏற்படுத்துமே. அவ்வதிர்வை இன்றல்ல, எத்தனை வருடங்கள் எத்தனை யுகங்கள் கழித்து ஒருவன் ஒரு ஆசியினை கேட்டாலும் அதிலிருந்து வருகின்ற அபூர்வ அதிசய உயர் தவ நிலை கொண்ட ஆற்றலின் மூலமாக அவனுக்கு ஓர் ஆற்றல் கிடைக்கும். அவ்வாற்றலை வைத்து சிந்தையை அந்நொடியை நிறுத்தி தவத்தில் அமர்ந்துவிட்டால் எண்ணிலா ஆற்றல்கள் உள்ளுக்குள் பிரபஞ்சமாய் அமர்வதற்கான ஆற்றலும் அவனுக்குள் அமர்ந்துவிடும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது பல்வேறு லோகங்கள் ஈரேழு பதினான்கு லோகங்களையும் ஒருவன் ஆளுகின்ற ஆற்றலையும் பெற்றுவிடலாம். இதற்காக சிறிது சிறிதாக நாங்கள் உரைத்து ஒவ்வொரு சீடனையும் சீர்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
இந்நிலைகளெல்லாம் முழு நிலைகளாக என்று முடிவடையும் என்றால் அது முடிவே அடையாதென்று யாம் உரைக்கின்றோம். ஒரு சீடன் திருந்தி விடுவான், மீண்டும் மறு சீடனை அவனும் திருத்துவான், நாங்களும் திருத்துவோம். இவ்வாறு இவ்வு உலகத்தை திருத்தி விடுவோம். பின்பு வேறு உலகத்தை நோக்கி பயணமது செய்ய வேண்டியதுதான். அவ்வாறு இருக்க எங்களுடைய திருத்துகின்ற அப்பணி உம்மோடு இணைந்து நல் திருப்பணியாக சிவப்பணியாக இப்பிரபஞ்சத்தோடு உம்மோ இப்பிரபஞ்சத்தோடு நாங்களும் வலம் வருகின்ற அருள்நிலைகா நிரலை அருள்நிலை பயணமாக இந்நிலைகளெல்லாம் நிகழப் போகின்றது என்ற நிலைதனை உணர்த்தி இத்தனை ஆற்றலாய் சூட்சம நிலைகளையெல்லாம் எடுத்துரைத்து ஒவ்வொருவரையும் சிவ பயணத்திற்காக சித்த பயணத்திற்காக தயார் செய்து கொண்டிருக்கின்ற சித்தனே, அப்பயணம் தொடங்கிவிட்டது. சூட்சமத்தில் இயல்பில் தொடங்குகின்ற பொழுது ஒவ்வொரு சீடனும் சிவமாகத்தான் உம்மோடு ஒவ்வொரு சற்சங்க பயணத்திற்கும் வந்து நிற்பான் என்ற நிலையையும், அவனுடைய இகலோக இல்லற நிலைகளில் வாழ்ந்த பொழுதும் சிவமாகத்தான் வாழ்ந்திருப்பார்கள் என்ற நிலைதனை எடுத்துரைத்து அகமகிழ்வோடு யாவருக்கும் உயர்நிலை கிட்டும், அதை உன்னிலையை உள்ளுக்குள் வைத்திருந்து உன்னுடைய யுகமாற்ற நிலைக்கு தாம் இணைந்து பணியாற்றுவோம் என்ற நிலையை உள்ளுக்குள் வைத்து கொண்டு அவ்வாறு பணியாற்றுகின்ற பொழுது வருகின்ற புகழார நிலைகளையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு அமர்கின்ற பொழுது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, அகமாற உம்மை வாழ்த்தி அதிகாலை வேளைதனில் அமர்கின்றோம் யாம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.